ஹாய்ங்க, வாங்க நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை தீபம்னாவே நம்ம வந்து எப்பயுமே அன்றைக்கி வந்து விரதம், முழு நாள் விரதம் இருப்போங்க. காலையிலேருந்து ம நைட்டு வரைக்கும் சாப்பிட மாட்டோம். அந்த தீபம் வந்து திருவண்ணாமலை தீபம் வந்து டிவிலேயோ நாங்கள் ஊரில் இருக்கிறப்போ ஊரில் வந்து பார்த்துட்டு அப்புறம் தான் சாப்பிடுவோம். அங்கே வந்து தீர்த்தமலைன்னு ஒன்று இருக்குது, அங்கே தான் வந்து குலசாமி, அதை பார்த்துட்டு சாப்பிடுவோம். இல்லைன்னா வந்து திருவண்ணாமலை, இது ரெண்டுலேயும் எதனா ஒன்று தான். அது வரைக்கும் முழு விரதம் இருப்பேங்க. வீட்டில் வந்து மூணு தலவாழை இலை போட்டு எங்கள் வீட்டுக்காரம்மா எல்லா வகையான படைகளுமே செஞ்சுருவாங்க. செஞ்சு சாமிக்கு வேண்டின்றதெல்லாம் வச்சு படைகளை வந்து தீபம் ஏற்றுற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தீபம் ஏற்றுறத பார்த்துட்டு அப்புறம் வீட்டை விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் தாங்க சாப்பிட்றது. என்னென்ன சாப்பாடுனா சாதம் வந்து சாம்பார், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், அப்புறம் வந்து பருப்பு, தயிர், இதெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சு கடவுளுக்கு படைக்கிறதுங்க. காலையிலே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதனால் நைட் ஷிஃப்ட் போயிட்டு வந்து குளி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்து தூங்கிட்டேங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து மீண்டும் வந்து சாமி வந்து கும்பிட்றதுக்காக எழுந்துங்க. ஒரு அஞ் நாலு மணிக்கு பக்கம் எழுந்து கொஞ்ச நேரம் ஆட்டோ ஓட்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மீண்டும் சாமி கும்பிட்டேங்க. சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்றதுக்கு வந்து என்னென்னலாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னா பாருங்கள், தயிர், பருப்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க. சக்கரை கொஞ்சம் போடலாம், இல்லைனாலும் வேணுன்றவங்க அவங்க வச்சுக்கலாம். பால் பாயாசம் செஞ்சுருந்துங்க. அப்புறம் வந்து கார வடை, அது வந்து மசாலா வடைன்னு சொல்லுவோம், அதெல்லாம் செஞ்சுச்சுங்க. இதுதான் நம்ம பூஜை அறை. மங்களகரமாக எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. இது எல்லாமே என் வீட்டுக்காரம்மா தான் செஞ்சாங்க. அப்புறமேட்டுக்கு என்னங்க, சாமி கும்பிட்டு அப்புறம் துளசி அந்த தேங்காய் தண்ணி வச்சு விரதம் முடிச்சாச்சுங்க. மொத மொதல் ஆண்டவா எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றுற, எங்களை சுற்றி இருக்கிறவங்க காப்பாற்றுறான்னு வேண்டிட்டு மொத மொதல் பால் பாயாசத்தை எடுத்து டேஸ்ட் பண்ணியாச்சுங்க. அப்படி சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டில் எப்பவுமே ஸ்பெஷல் பண்ணுவாங்க, ஸ்பெஷலாக செய்வாங்க. அது இல்லாத ஒரு நாள் ஃபுல்லாக இதாக இருந்தேன்னா அதனால் வந்து பயங்கர பசி, உடம்புலாம் வெல வெளப்பாக ஆகிடுச்சு. ஆனால் ஒன்றுங்க, நம்ம எப்போ தான் கண்ட்ரோலாக இருந்தாலும் இருக்க முடியல. ஆனால் இந்த மாதிரி கடவுள் நாளில் மட்டும் கண்ட்ரோலாக இருக்கும்னு நினச்சிட்டா பசியே எடுக்க மாட்டுது. உண்மையால் சொல்கிறேங்க, விரதம் இந்த முறையில் சொல்கிறேன், கொஞ்சம் கூட எனக்கு பசி எடுக்கலைங்க. அப்புறமேட்டுக்கு அந்த சாப்பாடு சாமி கும்பிட்டு அந்த விரதம் முடிச்ச பிறகு தான் சாப்பிடணும் இன்ட்ரெஸ்ட்டே வந்துச்சு. உடனே சாப்பாடு ரெடி பண்ணாங்க. ஃபஸ்ட்டு பருப்பும் தயிரும் ஒன்றா இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா கலக்கி மொத வாய் கடவுளே நல்லபடியாக வச்சு காப்பாற்றுற அப்படின்னு சொல்லி ஒரு ஃபஸ்ட்டு பைட் எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் சாம்பார் ஊற்றி நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துங்க. ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மீண்டும் நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டேன். இன்றைக்கி லீவ் போடலான்னு நினச்சேன். இருந்தாலும் லீவ் போட்டால் பத்து ரூபா சம்பாதிக்க எப்படா இருக்கிறது, அதனால் போனால் கூட கம்பெனியில் எதுனா கொஞ்ச நேரம் உட்காந்தா கூட பத்து ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லீவ் போடாத நேராக வேலைக்கு வந்துட்டேங்க. அப்புறமேட்டுக்கு பருப்பு பருப்பு வடை, அப்புறம் வந்து எல்லா காய் எல்லாத்தையும் வச்சு எங்கள் வீட்டுக்காரம்மா போதும் போதும்னு வச்சுனே இருந்தாங்க. பரவாயில்ல வை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். நானும் என் பசங்க எல்லோரும் உட்காந்து ஆளுக்கு ஒரு இலையில உட்காந்து என் பசங்க என் பொண்ணு எல்லோரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டுங்க. நீங்கள் என்னென்னலாம் செஞ்சு சாமி கும்பிட்டுங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை சாம்பார் ஊற்றி சாப்பாடு போட்டு நல்லா சுட்ட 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 இருந்துச்சுங்க சாப்பாட்டுக்கு. அதுவும் மழை வேறு வெளியே பேஞ்சிட்டே இருக்குது. தீபத்திருநாள் எல்லா இடத்துலையும் வெளியே வச்சுட்டு அப்புறமேட்டுக்கு இப்போ வீட்டில் கொஞ்சம் பட்டாசு இருந்துச்சு தீபாவளிக்கு மீந்த பட்டாசு.
அந்த பட்டாசு எடுத்துகிட்டு வந்து வெடிக்கணும்னு என் பையன் வந்து சொல்லிகிட்டே இருந்தான். உடனே சரி சாமி கும்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் வெடிக்கலாம்டா அப்படின்னு சொன்னேன். அதனால் உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தான். நானும் சாப்பிட்டேன். என் பையன் கொஞ்சம் வேக வேகமாக சாப்பிட்டுருந்தான், ஏன்னா பட்டாசு வெடிக்கணும் அப்படின்ட்டு. நீங்களாம் உங்கள் ஊரில் எப்படி தீபம் கொண்டாடுவீங்க, பட்டாசு எப்படி வெடிப்பீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். சாமி எப்படி கும்பிட்டுங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் தாங்க நம்ம வீட்டில் ஸ்பெஷல் இவ்வளோ தான். அப்புறமேட்டு சாமி கும்பிட்ட சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. அவரைக்காய் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் பாருங்கள், இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இதெல்லாம் உப்பு டேஸ்ட் பண்ணாமல் சாமிக்காக செஞ்சது. ஒன்றில் கூட ஒரு துளி அளவு உப்பு போடலைங்க. அப்படியே பர்ஃபெக்டாக இருந்துச்சுங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. அப்புறம் என்ன, அப்புறம் காலையில் வந்து கோயிலுக்கு போனால, அந்த என்ன கோயிலுக்கு போனாலும் முருகர் எல்லாம் போட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டுங்க.